உண்மையிலே கண்மலையின் வெடிப்புக்கு ஏன் போகணும் தெரியுமா? வாசிங்க, உன்னத பாட்டின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்குக் காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது என்றார்.
கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் என் புறாவே. யாரை பற்றி சொல்றாருன்னா நம்மளை பற்றி, சபையை பற்றி, மனவாட்டியை பற்றி. சபை எங்கே இருக்கணுமா? நல்லா கவனிங்க, கண்மலை வெடிப்புக்குள்ளே இருக்கணுமா? என்னங்க இவ்வளோ நேரம் மலைக்கு வெடிப்புக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னீங்க, இப்போ கடைசியாக எங்கே வர சொல்லிட்டீங்க? வெடிப்புக்குள்ளே வாங்கன்ட்டீங்களே, கண்மலைக்குள்ளே வாங்கன்ட்டீங்களே. அதோட அர்த்தம் என்னன்னா, கண்மலைக்குள்ளே நான் போகணும். எதுக்கு போகணும் தெரியுமா? செட்டில் ஆகிறதுக்காக போகக்கூடாது, பயந்து போய் நான் போகக்கூடாது, விஷனுக்கு பயந்து போகக்கூடாது. எனக்கு ஒரு அழைப்பு இருக்கிறது, என்னை அழைத்து கொண்டு போகிறவர் ஒருவர் வரப்போகிறார், என்னை காத்திருக்கிறதுக்கு ஒரு இடம் நியமித்திருக்கிறார், அந்த இடத்திலே காத்திருப்பதற்கு நான் கண்மலைக்கு போகணும். எங்க இருந்தா நான் எடுத்துக்கொள்ளப்படுவேனோ அந்த இடத்துக்கு இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நிறைய நேரத்தில் பார்த்துருக்கீங்களா, இந்த ஆப்கானிஸ்தானில் ஈராக்கிலலாம் குண்டு போடுவாங்க. குண்டு போடும்போது விமானத்துலேருந்து வந்து தான் என்ன செய்கிறாங்க, குண்டு போகிறாங்க. தப்பிக்கிற ஜனங்க அந்த ஊர்லேருந்து எது வழியாக தப்பிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? எது வழியா? விமானத்தில் தப்பிப்பாங்க. இப்போ வங்காளதேசத்தில் கூட ஷேக் ஹசீனா விமானத்தில் தப்பிட்டாங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே ஜனங்கள்லாம் எதில் தப்பிச்சாங்க? ஆனால் அவன் குண்டு எதுலேருந்து தான் போட்டுக்கிட்டு இருக்கான்? விமானத்துல தான் போடுறான். இப்போ என்ன கேட்கக்கூடாது, அவங்களே விமானத்தில் வந்து போடுறாங்க, விமான ஸ்தலத்தில் தான் வச்சிருக்கிறாங்க எல்லாம். நீங்கள் திருப்பி எங்களையும் விமான தளத்துக்கே போக சொல்கிறீங்களே அப்படின்னா, எந்த இடம் அழிவுக்கு நேராக இருக்கிறதோ அதே இடத்தில் மீட்புக்கான வழியும் அங்கே தான் இருக்கிறது. இப்ப கண்மலைக்குள்ள போய் எதுக்கு நிக்கிறோங்கிறதான் கேள்வி. கண்மலைக்கு போகக்கூடாதுங்கிறது கேள்வி இல்லை. கண்மலைக்கு போகணும், பயந்து போகக்கூடாது, செட்டிலாக்க போகக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்தில் உயர்த்தப்படும் போது எங்கு போகணும் தெரியுமா? நான் கண்மலைக்கு மேலே ஏற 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 எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஆண்டவர் வரப்போகிறார். அந்த வருகையில நான் புறப்பட்டு மேலே போக வேண்டும். அதற்காக நான் இந்த மறைவிடத்துக்கு வருகிறேன். என்ன ஏன் நான் உயரத்துக்கு வருகிறேன்? ஆசீர்வாதத்துக்காக அல்ல, பயந்தல்ல, என் மீட்புக்காக. ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய வளர்ச்சி எதுக்காக தெரியுமா? உங்களை என்னையும் மீட்பதற்கு. நான் சொல்லிவிட்டு முடிக்கிறேன், கவனியுங்கள். நீங்களும் நானும் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால், அந்த பரலோகத்துக்கு போகும்பொழுது அவர் விரும்புகிற ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை அவர் எதிர்பார்க்கிறார். நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் அப்படின்னு. அப்போ கர்த்தர் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கார். அந்த எக்ஸ்பெக்டேஷன் எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏற ஏற தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக போக வரும். அப்படி மேலே போக போக போக, அந்த கண்மலைக்கு மேலே போக போக ஒரு இடம் இருக்குது, உங்களை உருவாக்குகிற இடம் அங்கே இருக்கு. அங்கே உருவாக்கி வச்சிருப்பாரு. நிறைய பாருங்க, பொதுவாக இந்த பறவைகள் மேலே இருக்கிற பறக்கிற பறவைகள் எல்லாம் கூடு கட்டி முட்டை போடுறது எப்பவுமே ஏதோ ஒரு மேலே ஒரு இடத்துல தான் போடும். மரத்துக்கு மேலே ஏதாவது ஒரு இடத்துக்கு தான் போகும். ம கழுகு என்ன செய்யுமா? கண்மலைக்கு மேலே போயிடுமா, அங்கே போய் போடுமா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ உயரத்தில் போய் உங்களுடைய அனுபவத்துக்குள்ளே வரீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் கிரியேஷன் உங்களை கொண்டு கர்த்தர் மாற்றி கொண்டே இருப்பார். சேஃப் ஜோன் அங்கே வச்சு உங்களை உருவாக்கி அப்படியே மேலே கர்த்தர் கொண்டு போக போகிறார். அப்போ நான் ஆண்டவருடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக ஆண்டவர் கூட இன்னும் அதிக அதிகமாக வளரணுன்ற ஆவல் எதுக்காக வருதுன்னு கேட்டால், பரலோகத்துக்கு போகிறதுக்காக தான் வரணும். நான் ஆண்டவரை ஏன் அதிகமாக தேடுறேன்? பரலோகத்துக்கு போகிறதுக்காக. நான் ஏன் சபைக்கு அதிகமாக வரேன்? பரலோகத்துக்கு போகிறதுக்காக. என்னுடைய எண்ணம் முழுக்க முழுக்க எதுவாய் மாறிடணும்? கீழானவைகள் அல்ல, மேலானவைகளாகவே மாறிடணும். இன்னும் கீழானவைகளை மட்டும் தேடுறதுக்காகவே நான் கர்த்தரை தேடக்கூடாது. இது தானாய் நடக்கும். அதில் எந்த குறைவும் வரப்போகிறது இல்லை. கர்த்தர் தந்து நிச்சயம் ஆசீர்வதிக்கத்தான் போகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்னுடைய தாட், என்னுடைய எதிர்பார்ப்பு எதுக்காக இருக்கிறது என்று சொன்னால், எப்படியாகிலும் அவரை தரிசிக்கும்படிக்கு, எப்படியாகிலும் அவரோடு கூட நான் போய் சேரும்படிக்கு நான் இன்னும் உயரப் போகிறேன், இன்னும் மேலே போகிறேன், இன்னும் அதிகமாய் போகிறேன். அப்போ இந்த உயரம் கர்த்தருக்கு பிரியம். கண்மலைக்கு இப்படி ஏறிக்கு வரணும் மேலே என்ன இருக்குது? கர்த்தருக்கு பிரியம் இருக்கு. இப்போ மோசே மலைக்கு மேலே போயிட்டார். மலைக்கு மேலே போன உடனே கர்த்தர் அவருக்கு ஃபஸ்ட்டு அந்த பலகைகள்லாம் கொடுத்துட்டார், நியாயப்பிரமாண பலகை. Okay, right, fine. இப்போ திருப்பி ஆண்டவர்கிட்ட கேட்குறார், ஆண்டவரே நான் இன்னும் உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும். இப்போ கர்த்தர் சொல்றாரு, என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு, கண்மலையின் வெடிப்பில் கொண்டு வந்து நான் என்ன செய்வேன், உன்னை உட்கார வச்சுக்கொள்வேன். அப்போ அந்த கண்மலைக்கு வா. அப்போ இப்போ மோசே போகிறது எதுக்காக தெரியுமா? முதல் முறை மோசே போன போது தேவ பர்வதத்துக்கு போகும் பொழுது அங்கே ஒரு தரிசனத்தை பார்ப்பதற்கு. ரெண்டாவது முறை போகும்போது கர்த்தருடைய மகிமை அந்த பயங்கரத்தை பார்ப்பதற்கு. மூணாவது முறை போகும்போது பிரமாணத்தை வாங்குவதற்கு. ஆனால் நாலாவது முறை போகும்போது எதுக்கு தெரியுமா? இந்த முறை அவருக்கு வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஒரே எதிர்பார்ப்பு, உம்முடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும், உம்முடைய மகிமையை நான் பார்க்க வேண்டும். இந்த அனுபவத்துக்கு தான் கண்மலைக்கு மேலே வரணும். இதுதான் எதிர்பார்ப்பு, விருப்பம், வாஞ்சை எல்லாம் இருக்கணும். கவனிச்சுக்கொள்ளுங்க. நான் இன்னும் ஏன் ஆண்டவருக்குள்ளே வளருகிறேன், நான் ஏன் இன்னும் சபைக்கு வருகிறேன், இன்னும் அதிகமாக நான் தேவனை தேடுகிறேன்? ஒரே ஒரு காரணம் இருக்கிறது. அதுதான் உண்மையான காரணம், என் தேவனை தரிசிக்கும்படி, அவரோடு கூட பறந்து போகும்படி. என்னுடைய நித்தியத்துக்கான இடம் கண்மலையில் தான் இருக்கிறது. கண்மலை என்பது என் ஆசீர்வாதத்துக்கான இடம் அல்ல. கண்மலை என்பது பயந்து ஒளிஞ்சு கொள்ளக்கூடிய இடம் அல்ல. கண்மலை என்பது மறுரூபமாகிற இடம், கர்த்தரோடு கூட நான் பறந்து போகிற இடம். அந்த அந்த தேவைக்காகவும் அந்த விருப்பத்தோட தான் நம்ம மலைக்கு மேலே வரணும். அல்லேலூயா.